எல்லாம் அல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பினிய சமூக வலைதள அன்பர்களே, இந்திய திருநாட்டின் சொந்தங்களே, 23/4/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. பொதுவாக மார்க்க ரீதியான பதிவுகள், பொது அறிவை சார்ந்த பதிவுகள் அன்றாடம் நாம் தொடர்ந்து வெளியீடு செய்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பதிவு போடலாம் என்று யோசிக்கும் பொழுது, ஏன்னா சில விஷயங்களை காலத்திற்கு ஏற்ற நிலையில், சூழலுக்கு ஏற்ற நிலையில் போடுவது இருக்குது பார்த்தீங்களா, அது மனிதர்களுடைய சிந்தனையை செவ்வையாக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப வெயில் மாதம், இந்த சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நனைஞ்சிருக்கிறது, வேர்வை அந்த அளவுக்கு கொட்டுது. இப்போ இப்படிப்பட்ட இந்த வெயில் சீசனில் நினைவுபடுத்த வேண்டிய முக்கியமான ஒரு தகவல், பெரும்பாலானவர்கள் சிந்திக்க தவறிய ஒரு தகவல். என்ன தகவல்னு கேட்டால், இப்போ நீங்கள் பரவலாக இந்த மாசத்துல, கடுமையான வெயில் மாசத்துல, வெயில் சீசன்ல எளிமையாக கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பழம் இந்த பழம் தர்பூசணின்னு நம்ம சொல்றோம்ல, வாட்டர் மெலன்னு சொல்லுவாங்க. அதாவது வாட்டர் மெலன்னாவே தண்ணி 90% இதில் என்னதான் இருக்குது, தண்ணி தான் இருக்கிறது. எவ்வளோ அற்புதமான வர்ணனையா இருக்குன்னு பாருங்க. அதே இந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்கன்னா, உள்ள 90% தண்ணி தான் இருக்கு. அந்த தண்ணியை பாதுகாக்கிறதா இருந்தால் மெல்லிதான தோலாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அது உடஞ்சி போயிடும். பலூன் மாதிரி மேலே தோல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும், விரல் பட்டவொன்னே உடஞ்சி போயிடும், மக்களுக்கு பயன் இல்லாமல் ஆகி போயிடும். உள்ள 90% தண்ணியும் இருக்குது. அந்த தண்ணியை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி இறைவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, அதனுடைய தோலினுடைய அமைப்பு கெட்டியாக ஆக்கி வச்சிருக்கிறான். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, கோடு கோடா ஒரு ஈர்ப்பாகவும் இருக்கு பார்த்தீங்களா. இதுதான் கடவுளுடைய படைப்புன்னு நம்ம சொல்றோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடவுளை மறுக்குவதற்கு என்று ஒரு சிறு கூட்டம் இருக்கிறது. எதுக்கு எடுத்தாலும் இயற்கை இயற்கை, எதை எடுத்தாலும் இயற்கைன்னு பேசுவாங்க. ஆனால் இயற்கைன்னா என்ன விளக்கணும் இல்லை. இது எப்படி வந்தது, இது இயற்கை. மாங்காய் எப்படி வந்தது, அது இயற்கை. எல்லாத்துக்குமே இந்த இயற்கை மட்டும்தான் பதிலா? இப்படி பதில் சொல்றாங்களே, இந்த பதிலில் நம்மளுக்கு என்னமோ புரியுதா? இது எப்படி உருவாச்சுன்னா இயற்கைங்கிறான், அது எப்படி உருவாச்சுன்னா இயற்கைங்கிறான். இதுல என்ன நம்மளுக்கு விளங்குது, அதுல என்ன நாலேஜ் நம்மளுக்கு கிடைக்குது? இயற்கைன்னா என்ன? அது சும்மா எதுக்கு பதில் தெரியலையோ, அதை கடவுள் இல்லைங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையை வளர்த்தியாச்சு, சின்னதுலேருந்தே வளர்த்தியாச்சு, அப்படியே ஊட்டப்பட்டாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யறது, எல்லாத்தையுமே சிந்திக்கிறது. உண்மையிலேயே நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்ப இயற்கை இயற்கைன்னு சொல்றாங்கல்ல, இயற்கையாக இருக்கக்கூடிய நிலைக்கு மாற்றமாக எந்த ஒன்றும் வரக்கூடாது இல்லை. இப்ப இந்த தர்பூசணி இருக்கு பார்த்தீங்களா, வருஷத்துல வெயில் மாசத்துல தானே வருது. வெயில் மாசத்துல இது வருவதற்கு சாத்தியம் இருக்கா?
சாத்தியம் இல்லைங்கிறதா நடைமுறை சொல்லுது. ஏன்னா இந்த வெயில் சீசன்ல தான் கிணறெல்லாம் வத்தி போகுது, ஆறு குளமெல்லாம் வத்தி போகுது, பார்க்கத்தானே செய்கிறோம். ஆழ்துணை கிணறுகள் இருக்கு பார்த்தீங்களா, ஆழ்துளை கிணறுகள். அப்போ அதெல்லாம் வந்து என்ன செய்யுது, இல்லாமல் தண்ணிக்கு வந்து கஷ்டப்பட்டு வறட்சியாக மாறுது இந்த வெயில் சீசன்ல தான். விவசாயிகள் எல்லாம் கதறக்கூடிய மாதமாக இந்த வெயில் சீசன் தான் இருக்கு. அப்ப இந்த வெயில் சீசன் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அதுல தான் வந்து நீர் அதிகமாக கிடைக்காதுங்கிறது நடைமுறையில நம்மளுக்கு என்ன செய்யுது, புரிகிறது. இந்த சீசன்ல இந்த தர்பூசணி எப்படி நம்மளுக்கு கிடைக்குது, அதுவும் அதிகமாக தண்ணி இருக்கக்கூடிய பழமாக அது எப்படி இருக்குது, இதை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை இயற்கைன்னு சொல்றான் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து செம்மட்டி அடியை வந்து இறைவன் என்ன செய்யறான்னா இதுல கொடுக்குறான். பொதுவாக நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா போதும், அது மனிதனை வந்து இறைவன் வந்து என்ன செய்யல, முட்டாளாக படைக்கல, பகுத்தறிவோட தான் படைச்சிருக்கிறான். அந்த பகுத்தறிவை வச்சு நம்ம கரெக்டாக சிந்திச்சோன்னு வைங்களேன், உண்மையிலேயே இறைவன் ஒருத்தன் இருக்கத்தான் செய்யறான். இதெல்லாம் வந்து அந்த இறைவனுடைய ஏற்பாடுங்கிறது நம்மளுக்கு தெளிவாகவே விளங்கும். பெருசா வேணாம், நம்ம இப்ப இந்த பூமியவே எடுத்துக்கோங்களேன், விவசாயம் பண்றோமா இல்லையா? இப்ப ஒரு 2 ஏக்கர் பூமியில பலவிதமான வித்துக்களை நம்ம என்ன செய்யறோம்னா போடுறோம். அந்த வித்துக்களை போட்டு நாம செய்யக்கூடிய முயற்சி என்ன, தண்ணி மட்டும்தான் ஊற்றணும். அதானே நம்ம ஊத்துறோம். இப்ப அந்த தண்ணியில ஏதாவது சுவை இருக்கா, இனிப்பு இருக்குதா, கசப்பு இருக்குதா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ அந்த 2 ஏக்கர்ல நம்ம போட பார்த்தீங்களா அந்த வித்து, அந்த வித்துலையாவது அப்படி ஏதாவது இனிப்போ கசப்போ துவர்ப்போ அந்த மாதிரியான ஏதாவது ஒன்று அதில் நம்மளுக்கு தெரியுதா? அப்படி ஒன்றுமே தெரியல. ஆனால் விளைச்சல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய் பார்த்தீங்கன்னா அது ஒரு ருசியாக இருக்குது, மாம்பழம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ருசியாக இருக்குது. இத்தனைக்கும் ரெண்டும் ஒன்று தான். மாங்காயிலும் தானே மாம்பழம் வருது. அப்போ மாங்காவாக இருக்கும் போது அதனுடைய ருசி வேற மாதிரி இருக்குது, மாம்பழமாக இருக்கும் போது ருசி வேற மாதிரி இருக்குது, கொய்யா பழத்தினுடைய ருசி ஒரு மாதிரி இருக்குது, அதே மாதிரி வந்து பேரிச்சம்பழத்தினுடைய ருசி, ஆப்பிளினுடைய ருசி, திராட்சையினுடைய ருசி, இப்படியெல்லாம் பார்க்குறீங்கல்ல. இப்படி பல ருசி வருதுன்னா அந்த ருசி வருவதற்கு நாம எண்ணத்தை கொண்டு போய் நம்ம அங்கே வந்து புதைச்சோம்? விதையத்தானே புதைக்கிறோம். உங்களுடைய அறிவே சொல்லுதில்ல அந்த விதையில இந்த சுவையெல்லாம் கிடையாதுன்னு. நம்ம ஊற்றக்கூடிய தண்ணியிலையும் அந்த மாதிரியான சுவை இல்லைன்னு தெளிவா தெரியுதா இல்லையா? அப்ப பலவிதமான சுவைகள் வருகிறது, பலவிதமான நிறங்களும் வருகிறது. இப்போ நம்ம இந்த மாங்காவை வந்து நம்ம விவசாயம் பண்றோம்னு சொன்னா அந்த மாங்காய் வந்து பச்சை கலரா வருவதற்கு தண்ணியில் ஏதாவது பச்சை ஏதாவது கெமிக்கல் ஏதாவது நம்ம போட்டோமா? ரோஸ் கலரா வருவதற்கு ரோஜா பூங்கிற ரோஸ் கலர்ல இருக்குல்ல, அப்போ அது ரோஸா வர்றதுக்கு நம்ம ஏதாவது போட்டோமா? ஒண்ணுமே பண்ணலை. அந்த பூமியிலேயாவது அந்த மாதிரியான தன்மை இருக்கா? இப்போ ஒரு இடத்துல இந்த மாம்பழம் வருது பார்த்தீங்களா, அதுல வந்து இனிப்படிக்குது இல்லை. இப்போ அங்குள்ள மண்ணை தோண்டி நம்ம சாப்பிட்டோம்னு வைங்களேன், இனிப்படிக்குமா?
மண்ணில் புளிப்பு இருக்குமா? மண்ணில் கசப்பு இருக்குமா? அதனுடைய சுவையெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சுவையாகவே இருக்காது இல்லை. அப்போ இந்த பூமியை வந்து நம்ம சிந்திச்சு பார்த்தாவே என்னடா நம்ம எல்லாமே இயற்கை இயற்கைங்கிறோம். இயற்கைன்னா எது வந்து இயல்பா இருக்கோ அதுதானே வெளிப்படணும். இது எல்லாமே இயற்கைக்கு மாத்தமாவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் அப்படியெல்லாம் என்ன செய்யுதுன்னா சிந்தனையை சொல்கிறது. 35வது அத்தியாயத்தில் 27வது வசனத்தை புரட்டி பார்த்தீங்கன்னா, அலம் தர, நீங்கள் சிந்திக்க வேணாமா? இறைவன் உங்கள்கிட்ட தான் கேட்கலாம். அலம் தரேன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சிந்திக்க வேணாமா? அன்னல்லாஹ் அன்சல மினஸ் ஸமாயி மா அன், வானிலிருந்து இறைவனே நீரை இறக்குகிறான். இப்ப இதுவும் உங்களுக்கு உள்ளது இல்லைங்கிறான் இறைவன். அதை நம்ம விவசாயம் பண்றதுக்கு தண்ணியை ஊத்துறோம், தண்ணியை ஊத்துறோம், நம்ம பெருமை அடிக்கிறோம் இல்ல. நான் தானே தண்ணியை ஊத்தினேன், தண்ணியை தான் நீங்க ஊத்துனீங்க, தண்ணியை நீங்க எப்படி உருவாக்குனீங்க? தண்ணியை உருவாக்குவதற்கு மனிதனுடைய அம்சம் அதுல என்ன இருக்குது, உழைப்பு என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லைல்ல. அப்ப நீங்க ஊத்தக்கூடிய தண்ணியை நான் தான் உருவாக்கினேங்கிறான். அதை தான் இறைவன் சொல்றான், வானிலிருந்து நீரை நம்ம என்ன செய்யறோம், இறக்குகிறோம். இப்ப அஹ்ரஜனா பிஹி சமராத்தின் முக்தலிஃபன் அல்வானுஹா, அந்த நீரின் மூலம் நம்ம என்ன செய்யறோம், பல நிறங்களில் கனிகளை நாம் உருவாக்குகிறோம். அப்ப இதெல்லாம் வந்து என்னுடைய அதிகாரம் தான், நான் தான் உங்களுக்காக வேண்டி இந்த பாக்கியங்களை எல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறைவனே என்ன செய்யறான்னா, இது 35வது அத்தியாயத்தினுடைய 27வது வசனம். 36வது அத்தியாயத்தினுடைய 35வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, லியக்குலு மின் சமரிஹி, நீங்க இந்த கனிகளை எல்லாம் சாப்பிட்றீங்கல்ல, வமா அமிலத்துஹு ஐதீஹிம், அதை உருவாக்குவதற்கு உங்களுடைய எந்த முயற்சியும் இல்லை. நீங்க வந்து அதை தயாரிச்சு, நீங்களா தயாரிச்சீங்க, தயாரிக்கவெல்லாம் இல்லைல்ல, அதற்குரிய வேலைகளை அந்த விவசாயத்தில் பண்றீங்களே தவிர அதை உருவாகுவதற்கு நீங்க என்ன அதில் வந்து சொந்தமாக தயாரிச்சீங்க? அப்ப அஃபலா யஸ்குரூன், நீங்கள் வந்து இதை சிந்திக்க வேணாமான்னு சொல்லி இறைவன் கேட்குறான் பார்த்தீங்களா? இப்படியெல்லாம் சிந்திச்சாவே அப்ப எல்லாமே இயற்கை இயற்கை நம்ம சொல்றோம்ல, இயற்கைக்கு மாற்றமாகவும் இந்த உலகத்துல பலவிதமான நிகழ்வுகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தெளிவாக புரிய வைக்கக்கூடிய ஒன்று தான் இந்த தர்பூசணிங்கிறது. ஏன் இந்த தர்பூசணி இருக்குது பார்த்தீங்களா, வெயில் சீசன்ல தான் வருது. இயற்கை ரீதியாக சிந்திச்சீங்கன்னா இது வெயில்ல வரக்கூடாது. ஏன்னா இதுல 90% நீர் சத்து தானே இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இது யார் அப்ப நம்ம யார் கரெக்டாக தந்துட்டு தான் வருஷம் வருஷம் நம்ம கையில் கிடைக்கத்தானே செய்யுது. எப்படி கிடைக்குது? மனிதனை படைத்த இறைவனுக்கு தெரியும், இந்த மாசத்தை நம்ம வெயிலாத்தான் ஆக்கி வச்சிருக்கிறோம். அப்ப வந்து நீர் வந்து மக்களுக்கு அதிகமாக கிடைக்காது, மக்களுக்கு தாகங்க வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்ப அந்த மனிதனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன செய்வோம், இது மாதிரியான அற்புதமான கனிகளையும் நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இறைவன் இதை வந்து ஆட்டுவிக்கிற காரணத்தினாலதான், இறைவன் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைச்ச காரணத்தினாலதான் இதெல்லாம் நம்மளுடைய கைவசத்துல என்ன இருக்குது, கிடைத்து கொண்டிருக்கிறது. விளங்குதுங்களா? அதனால இந்த நன்றி கெட்டத்தனமா இறைவன் இல்லை, இறைவன் இறைவன் இல்லைன்னு சொல்றதுனால உங்களுக்கு ஒரு நன்மையும் இல்லை. அதனால என்ன நன்மை? இறைவனை ஏன் மறுக்கிறான்னு கேட்டால், இந்த இறைவனுடைய பெயரால இன்னைக்கு பல விதமான அக்கிரமங்கள் பித்தலாட்டங்கள் எல்லாம் நடக்குது பார்த்தீங்களா? அதை பார்த்துக்கிட்டு இறைவன் இல்லைங்கிறான்.
இப்போ வந்து ஒரு தகப்பன் வந்து கெட்டவனா இருக்கிறான்னு வைங்களேன், அயோக்கியனா இருக்கிறான்னு சொன்னா அதனால தகப்பன் இல்லைன்னு ஆயிருமா? அவன் தகப்பன் தான். கெட்ட காரியங்கள் நடக்குதுன்னா கெட்ட காரியங்களை நீங்க கண்டிங்க. கடவுள் பேரால வந்து அநியாயம் நடக்குது, ஏமாத்தல் நடக்குது, பித்தலாட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த சாமியார்கள் பாதிரியார்கள் நீங்களும் சொல்றீங்கல்ல, அதை நீங்க கண்டிங்க. அதுக்காக வேண்டி இறைவன் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு நீங்க எப்படி வருவீங்க? அதனால இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதாவது நான் வந்து ஒரு தகப்பனுக்கு நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்றதான் கரெக்டான வாதம். நான் தகப்பனே இல்லாமல் பிறந்தேன்னு சொல்லி ஒருத்தன் சொல்றான்னு வைங்களேன், அது சரியான வாதமா அது? இல்லை நான் பல தகப்பனுக்கு பிறந்தேன்னு ஒருத்தன் பேசுறான், அது சரியான வாதமா? அதே மாதிரிதான் இந்த பல தெய்வ வழிபாடுங்கிறது. அதாவது இறைவனை அவங்க ஏற்றுக்கலை, நம்ம இறைவனை ஏற்றுக்கிறோம். இறைவனை ஏற்றுக்கிறதா இருந்தால் உருப்படியாக ஏற்றுக்கணும்ல. கல் மணம், கல் மண் மரம் செடி சூரியன் சந்திரன் மலம் ஜலம் சுமக்கக்கூடியவனை தான் நம்ம என்ன செய்யறோம், கடவுளாக அப்படி வணங்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம பண்ணக்கூடிய தப்புனால தான் இந்த மக்கள் அந்த திசையில போயிடுறாங்க. வணங்குதுங்களா? அதனால ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு சூழல்லையும் உங்களுடைய கைகளில் என்ன கிடைக்கிறதோ அதை நீங்க சிந்திச்சு பார்த்தாவே இது வந்து இறைவனுடைய ஒரு படைப்பு தான். அந்த இறைவனுக்கு நம்ம என்ன செய்யணும், நன்றியுடையவர்களாக இருக்கணுங்கிறத யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே இறைவன் நம்மளுக்கு இன்னும் பாக்கியங்களை என்ன செய்வான், அதிகமாக செய்வான். அவ்வாறு இறைவனுடைய பாக்கியங்கள்ல சிறந்த பாக்கியம் தர்பூசணி. இந்த செய்தியை அறியாத மக்களுக்கு நீங்க எடுத்து வைங்க.